WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. V G P Universal Kingdom Family Amusement Park.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பல்வேறு மிகப்பெரிய வியாதிகள், அந்த வியாதிகளையும் அடுத்த ஒரு வினாடி அவன் உயிரோடு இருப்பானா இல்லையா என்று தெரியாத சூழ்நிலையும் கூட அந்த துணியில் கிடைக்கக்கூடிய சாம்பலை பூசிக்கொண்டு அவர் திரும்ப வந்து உயிர் பெற்றார் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதங்கள் இன்றளவும் பல்வேறு இடங்களில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. எல்லோருடைய கர்மாவையும் பொசுக்கி நற்பலன்களை அளிக்க வேண்டும் என்பதற்காக அக்னியை ஆவாகனம் செய்து பாபா வந்து இங்கே வச்சிருக்கார். சில பேரால சில பிரசாதங்களை நைவேத்தியம் பண்ண முடியும், சில பேரால அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ண முடியும், சில பேர் திருவுருவச் சிலையை வாங்கி வைக்கிறதுக்கு வசதி இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அந்த வசதி இருக்காது. அப்போ வசதி இல்லாதவர்கள் ஒருவர் ஷிரடிக்கு வருவதற்காக மிகவும் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி கொண்டு வந்தாராம். அது பாபாவிடம் அவர் சொல்லவில்லை. பாபாவே சொன்னாராம், என்னை பார்க்க வர்றதுக்கு நீ ஏன் கடன் வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டிருக்கார். அவருக்கு அப்படி ஆச்சரியமா போச்சாம். மற்ற தெய்வங்களுக்காக உங்கள் குல வழக்கப்படி நீங்கள் விரதம் இருப்பதை நான் தடுக்கவில்லை. அவர் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. எனக்காக விரதம் இருக்கிறேன் என்று தயவு செய்து யாரும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் அதற்கு ஒரு காரணமும் அழகாக சொல்கிறார் பாபா. பாபாவினுடைய உண்மையான பக்தர்கள் பாபாவினுடைய கொள்கைக்கு மீறி செயல்படக்கூடாது என்பதுதான் ஒரு பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ரொம்ப அற்புதமாக ஒரு விளக்கம் தருகிறார். எப்படி இருக்கணும்னா,
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சாய்பாபா பற்றிய பல அரிய தகவல்கள், அறியப்படாத தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக நம்ம Baba Mami இருக்காங்க. இந்த எபிசோட்ல நம்ம நிறைய பல புதிய தகவல்களை தெரிஞ்சுக்க போறோம். வாங்க அம்மா கிட்ட பேசுவோம்.
வணக்கம்,
வணக்கம்மா. அம்மா, இப்ப நாங்க சாய்பாபாவை பத்தி தெரிஞ்ச வரையுமே சாய்பாபா அவர்கள் வந்து உண்ணாமல் ஒரு விரதம் வந்து நீங்க இருக்கக்கூடாது, உங்ககிட்ட என்ன கோரிக்கை இருந்தாலும் சரி அதை பசியோடு இருக்கும்போது நீங்க வந்து பண்ணவே கூடாது அப்படிங்கிறத நம்ம ராதாபாய் அம்மாவுடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, புத்தரை அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த செய்தியை வச்சுமே நம்ம வந்து பார்த்துருக்கோம். அப்ப உண்ணாவிரதம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சாய்பாபா அவர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு சமீப காலத்துல வியாழக்கிழமானா எல்லாருமே வந்து நான் சாய்பாபாவுக்காக விரதம் இருக்கேன், நான் சாய்பாபாவுக்காக விரதம் இருக்கேன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கம்மா?
ஓம் சாய்ராம். மிக அற்புதமான ஒரு கேள்வி. பாபா தான் வாழ்ந்த காலத்தில் பாபாவை பார்ப்பதற்கு நிறைய பேர் விரதமிருந்து ஷிரடிக்கு வருகை தந்த போது இதைத்தான் சொன்னார்.
தயவு செய்து எனக்காக யாரும் விரதம் இருக்க வேண்டாம். மற்ற தெய்வங்களுக்காக உங்கள் குல வழக்கப்படி நீங்கள் விரதம் இருப்பதை நான் தடுக்கவில்லை. அவர் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. எனக்காக விரதம் இருக்கிறேன் என்று தயவு செய்து யாரும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் அதற்கு ஒரு காரணமும் அழகாக சொல்கிறார் பாபா. உங்களுடைய ஆத்மாவில் நான் குடியிருக்கிறேன், என்னை பட்டினி போடாதீர்கள்ங்கிறார். இதை விட என்ன சொல்ல முடியும்? என்ன பட்டினி போடாதீங்க, எனக்காக என்னோட பேர்ல விரதம் இருக்க வேண்டாம். அவருக்காக விரதம் இருந்து சர்க்கரையே கலக்காம ஒரு டீ குடிச்சிட்டு வந்த, தேநீர் குடிச்சிட்டு வந்த ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட சொல்றார் அவர். அவருக்கு அவருக்கு இதை பத்தி பாபாவுக்கு சொல்லவே இல்லை. அவர் சர்க்கரை முழுவதுமாக நிறைக்கப்பட்ட தேநீரை அவருக்கு கொடுங்கன்றார். அவருக்கு அப்படியே ஆச்சரியத்தில் புல்லரிச்சு போச்சு. பாபாவுக்கு எப்படி தெரியும்? பாபாவுக்கு எல்லாம் தெரியும். அவர் சொல்றார், வியாழக்கிழமை விரதம், எனக்காக விரதம், இதெல்லாம் வேண்டாம். ஒரு பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ரொம்ப அற்புதமாக ஒரு விளக்கம் தருகிறார். எப்படி இருக்கணும்னா, ஒரு குதிரை அந்த காலத்தில் வந்து பயணத்திற்கு ரொம்ப பயன்படுத்தப்பட்டது குதிரை தான். குதிரை வண்டியும் மாட்டு வண்டியும் தான். இப்போ மாதிரி வாகன வசதிகள் இப்போ கிடையாது. ஒரு குதிரை சோர்ஸ் டு டெஸ்டினேஷன், அதாவது பயணத்தினுடைய துவக்கம், பயணத்தினுடைய முடிவு. அதுவரை அந்த குதிரை செல்லக்கூடிய பாதையில் அதற்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நாம் அளிக்குவோம். அதுதான் நிறைய அளவுக்கு அதிகமான ஒரு ஆகாரத்தை அளித்தால் குதிரை அப்படியே உட்கார்ந்து விடும். ஆகாரமே போடாமல் இருந்தால் அந்த குதிரை படுத்துவிடும். அது போன்று உன்னுடைய உடம்பை ஒரு குதிரையைப் போல இந்த பிறவியில் வாழ்க்கையை கடந்து நீ வந்து இந்த பிறவியை முடிக்கும் வரை எப்படி இருக்க வேண்டுமோ, ஒரு குதிரைக்கு எப்படி ஆகாரம் தேவையான ஒரு அளவு ஆகாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அப்படிப்பட்ட ஆகாரத்தை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி ஒரு அற்புதமான விளக்கத்தை யாரால சொல்ல முடியும்? அதை பாபா சொல்லியிருக்காரு. அது மட்டும் போதும். பட்டினியோட வந்து என்னை கும்பிடுன்னு நான் சொல்லலை. பட்டினியோடு இருக்க வேண்டாம். உன்னுடைய ஆத்மாவை பட்டினி கிடக்க வைக்காத. உன்னுடைய ஆத்மாவில் நான் நிறைந்து இருக்கிறேன், என்ன பட்டினி போடாத. அளவுக்கு தேவையான அளவுக்கு சாப்பிடு, என்னை வந்து வணங்கு. இதற்கு வந்து எந்த விதமான ஒரு கட்டுப்பாடுகளும் பாபா சொல்லலை. ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு நிறைய பேர் பாபாவுடைய பக்தர்கள் என்று தம்மை சொல்லிக்கொண்டு வியாழக்கிழமை விரதம் என்று கிளம்பி இருக்கிறார்கள். பாபா ஒரு நாளும் சாய் சச்சரித்திரத்திலும் அவர் அறுபது வருடங்கள் ஷிரடியில் வாழ்ந்திருக்கிறார். ஒருவரிடமும் எனக்காக விரதம் இருங்கள் என்று சொன்னதே இல்லை. ஆகையால் பாபாவினுடைய உண்மையான பக்தர்கள் பாபாவினுடைய கொள்கைக்கு மீறி செயல்படக்கூடாது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஓம் சாய்ராம்.
இன்னைக்கு சந்திக்கின்ற நிறைய மனுஷங்கள் வந்து நான் வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு விரதம் இருக்கேன்னு சொல்லி சொல்லும் பொழுது அவங்க எல்லாருக்குமே நீங்க சொன்ன உங்களுடைய ஆன்மாவில் நான் குடியிருக்கிறேன், என்னை பட்டினி போடாதீர்கள் அப்படிங்கிறது அவங்களும் வந்து வியாழக்கிழமை என்று நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு வாசகம். ஒரு அரிய ஒரு தகவலை வந்து நீங்க எங்க கூட பகிர்ந்திருக்கீங்க. சாய்பாபா அவர்களுடைய கோவில்ல பார்த்தோம் அப்படின்னா துணி இருக்கு. இப்ப அங்க வந்து மனிதர்கள் மக்கள் வந்து அதை தன்னுடைய நெற்றியில எடுத்து வச்சுக்கிறாங்க. அதை எடுக்கும் பொழுது இது நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போயிரும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அதை வச்சிருக்காங்க. சாய்பாபாவிற்கும் நெருப்புக்கும் என்ன சம்மதம் இருக்குமா?
பாபா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த துனி என்று சொல்லக்கூடிய அது வந்து வடமொழி சொல். ஒரு அக்னியை ஆவாகனம் செய்து தன்னுடைய அருகிலேயே அது வந்து இன்றளவுக்கும் ஷிரடியில் வந்து அந்த சாவடிங்கிற இடத்துல அது வச்சிருக்காங்க காட்சி பொருளாக, பார்க்கலாம் எல்லாரும் போனால். அந்த துணி வந்து எல்லோருடைய கர்மாவையும் பொசுக்கி நற்பலன்களை அளிக்க வேண்டும் என்பதற்காக அக்னியை ஆவாகனம் செய்து பாபா வந்து இங்கே வச்சிருக்கார். இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம் ஒரு கேள்வி, இதுலேருந்தே அவர் இஸ்லாம், இந்து எல்லா மதங்களையும் கடந்தவர் என்ற ஒரு ஒரு பதில் நமக்கு கிடைக்கிறது. ஆக அந்த எல்லாவற்றையும் கடந்த அந்த ஞானி மகா யோகி அக்னியை ஆவாகனம் செய்து, அப்ப நிறைய பேர் கேட்பாங்க, பாபா ஹுக்கா பிடிக்கிறாரே எதுக்குன்னு. அந்த ஹுக்காங்கிறது அக்னியை ஆவாகனம் செய்வது. அவர் தனக்கென்று எந்த விதமான ஒரு போதை வஸ்துக்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்நாள் முழுவதும் ஏன் பல்வேறு நாட்கள் பல்வேறு மாதங்கள் பட்டினியாக கடந்திருக்கிறார். ஷிரடியில் ஆரம்ப காலத்தில் அவருக்கு பல பேர் உணவே அளிக்கவில்லை. நீரும் உணவும் இன்றி பல நாட்கள் பட்டினியாக இருந்திருக்கிறார். உணவோ போதை வஸ்துக்களோ எந்த விதமான ருசியும் அவருக்கு தராது. அவர் எல்லாவற்றையும் கடந்த மகா யோகி. அவர் இந்த மக்களுடைய கர்ம வினைகளை பொசுக்குவதற்காக துனி என்ற அந்த நெருப்பில் அக்னியை அந்த ஆவாகனம் செய்து எல்லோருடைய ஒரு கர்ம வினைகளையும் பொசுக்குகிறார். அப்படிப்பட்ட அந்த துணியில் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இருப்பதாக நம்முடைய இந்து மதம் சொல்லுகிறது. நாம் அக்னி பகவானை ஒரு சின்ன சாதாரண இப்போ வந்து போஸ்ட்மேன் என்று சொல்லுகிறோம், தபால் கொண்டு போக. அந்த தபால் கொண்டு போகிற என்ன பண்றார்? நாம் அளித்த செய்திகளை நாம் எடுத்துக்கொண்டு சென்று நாம் யாருக்கு சென்று சேர்க்க வேண்டுமோ அவரிடம் கொண்டு சேர்க்கிறார். அதுபோன்று அக்னி பகவானையும் நாம் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் விளக்கேற்றுகிறோம். காரணம் என்ன? நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை அக்னி பகவான் இறைவனிடம் கொண்டு சென்று சேர்ப்பார் என்பதற்காக. ஆக பாபாவும் அந்த அக்னி பகவானை ஆவாகனம் செய்து அதில் முழுவதுமாக நம் பக்தர்கள், தம்முடைய பக்தர்கள் அனைவருடைய கர்ம வினைகளை பொசுக்குவதற்காக அவர் அந்த துணி என்று சொல்லக்கூடிய அதிலிருந்து சாம்பல் உதி என்று சொல்லக்கூடிய அதை மருந்தாக எடுத்து எல்லோருக்கும் அளிக்கிறார். அந்த மருந்து அருமருந்து, எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா வியாதிகளுக்கும் தீர்வான ஒரே மருந்து அந்த உதி என்று சொல்லக்கூடிய அருமருந்தாகும். இன்றைக்கும் இப்போ இப்போ உள்ள ஒரு நிகழ்கால சூழ்நிலைகளும் பல்வேறு மிகப்பெரிய வியாதிகள், அந்த வியாதிகளையும் அடுத்த ஒரு வினாடி அவன் உயிரோடு இருப்பானா இல்லையா என்று தெரியாத சூழ்நிலையும் கூட அந்த துணியில் கிடைக்கக்கூடிய சாம்பலை பூசிக்கொண்டு அவர் திரும்ப வந்து உயிர் பெற்றார் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதங்கள் இன்றளவும் பல்வேறு இடங்களில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இதுவும் பாபாவுடைய அற்புதம். இன்றளவும் பாபா ஷிரடியில் பாபாவுடைய துணி எரிந்து கொண்டிருக்கிறது. அதில் தேங்காய் மட்டுமல்ல, பல்வேறு ஒரு சாமான்கள் அது எரிக்கப்பட்டு பாபாவனுடைய அருளால் அத்தனை பேருக்கும் உதியாக பிரசாதமாக பாபாவை தரிசித்தவுடன் வணங்க வழங்கப்படுகிறது. அந்த பிரசாதத்தை நெற்றியில் இட்டுக்கொள்பவர்கள், அதை சிறிதளவு தண்ணீரில் கலந்து குடிப்பவர்களும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்ந்து அவர்கள் சுகம் பெறுகிறார்கள் என்று என்பது நம்முடைய பாபாவுடைய பக்தர்களுடைய உண்மையான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை அவர் பூர்த்தி செய்து வருகிறார். ஓம் சாய்ராம்.
தீராத வினைகளை எல்லாம் கூட தீர்த்து வைக்கிற அந்த இது வந்து சாய்பாபாவினுடைய கோவிலில் கிடைக்கிற அந்த உதிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அருமையான தகவல்களை மக்களுக்கு பகிர்ந்திருக்கீங்க. அம்மா, இப்ப வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே வியாழக்கிழமை சாய்பாபா கோவிலுக்கு போறோம். சாய்பாபாவை நம்ம எப்படி வழிபடணும்? சாய்பாபாவை வழிபடுறதுக்கு ஏதாவது ஸ்லோகம் இருக்கா? சாய்பாபாவை வழிபடுறதுக்கு ஏதாவது வழிபாட்டு முறைகள் இருக்கா? அது என்னங்கிறத எங்க கூட பகிர்ந்துக்கலாம்.
வியாழக்கிழமை என்பது பொதுவாகவே குருவாரம் என்று சொல்லப்படுவது. அந்த குருமார்கள் எல்லாவற்றையும் வணங்கக்கூடிய ஒரு புனிதமான நாள் வந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அதனால்தான் வியாழக்கிழமை வைக்கக்கூடிய நாம் வைக்கக்கூடிய குருமார்களிடம் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறுகிறது. ஆக அந்த வியாழ புனிதமான வியாழக்கிழமை அன்று பாபாவிற்கு நாம் எப்படிப்பட்ட வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்டீர்கள். ஆனால் பாபாவை பொறுத்த வரைக்கும் உள்ளத்தாலே சாய்ராம் என்று நினைத்தாலே அந்த வழிபாட்டு முறையை அவர் ஏற்றுக்கொள்கிறார். அவருக்கு இப்படித்தான் செய்ய வேண்டும், அப்படித்தான் அவரை வணங்க வேண்டும் அப்படின்ற எந்த கட்டுப்பாடுமே அவருக்கு கிடையாது. அவரை பொறுத்தவரை இன்று இந்த ஆலயத்தில், பாபாவருடைய ஆலயத்தில் வியாழக்கிழமை வரும் பல்வேறு பக்தர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். பிஸ்கட், சாக்லேட், பக்கோடா, இன்னும் என்னவெல்லாம் அவர்களுக்கு தோன்றுகிறதோ எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வருவார்கள். இதற்கு முன்னால் நாம் பல்வேறு கடவுளுடைய பிரசாதங்களை எல்லாம் பார்த்திருக்கிறோம். இப்படியெல்லாம் இருக்காது. ஆனால் பாபா எளிமையின் திருவுருவம். நீங்கள் என்ன கொண்டு வருகிறீர்களோ, ஒரு ஊதுபத்தி, ஒரு தேங்காய், ஒரு முழம் பூ, சிறிய சாக்லேட், நீ என்ன சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ, உனக்கு என்ன பிடிக்கிறதோ, உன்னால் என்ன செய்ய முடிகிறதோ, உன்னுடைய வசதிக்கு ஏற்றவாறு என்னை வந்து நீ வணங்கு. ஒருவர் ஷிரடிக்கு வருவதற்காக மிகவும் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி கொண்டு வந்தாராம். அது பாபாவிடம் அவர் சொல்லவில்லை. பாபாவே சொன்னாராம், என்னை பார்க்க வர்றதுக்கு நீ ஏன் கடன் வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டிருக்கார். அவருக்கு அப்படி ஆச்சரியமா போச்சாம். அது மாதிரி எந்த விதமான ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் எளிமையாக நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதை எடுத்துக்கொண்டு போய், இதே பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு இலை, காய், நீர், பழம், கனி எதுவாக இருந்தாலும் தூய ஆத்மாவோடு அளிக்கும் பொழுது, சமர்ப்பணம் செய்யும் பொழுது அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் குறிப்பிட்டவாறு, சாய்நாதரும் உன்னால் என்ன முடிகிறதோ அதை கொண்டு வா, உனக்கு சாய்ராம் என்று சொல்ல முடியுமா சொல், சாயி என்று என்னுடைய ஒரு இயல்பற்ற உருவத்தை, ஃபார்ம்லெஸ் கேரக்டர் உருவத்தை நீ வழிபடு. உருவ வழிபாட்டை சாய்பாபா நீ உருவ வழிபாடு செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தவில்லை. ஒருவேளை உன்னால் என்னுடைய உருவமற்ற இயல்பை வழிபட முடியாவிட்டால், உனக்கு அந்த மாதிரி வழிபட முடியலன்னா தலையிலிருந்து கால் வரை என்னுடைய உருவத்தை தியானம் செய். எல்லா விதங்களிலும் ஒரு ஆப்ஷன்ஸ் சொல்லி சொல்லுவோம் இல்லையா, எல்லா விதங்களிலும் அவர் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறார். இதுதான் பாபாவுடைய பக்தர்கள் உலகம் முழுவதும் பெருகிட்டு வர்றதுக்கு காரணம். எப்படி வேணாலும் என்னை கும்பிடு, என்னை நினச்சிக்கோ. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது நான் என்னுடைய ப இந்த பாபாவுடைய பக்தர்களிடம் சொல்லக்கூடியது இது ஒன்று தான். வீட்டை விட்டு வெளியில் செல்லும் பொழுது, பாபா இந்த இடத்துக்கு நான் செல்கிறேன், நம்முடைய தகப்பன் தாயை போன்று நீங்கள் என் கூட வந்திருந்து ஆசீர்வதித்து என்னை பத்திரமாக வீட்டுக்கு கொண்டு வந்து சேருங்கள் என்று சொல்லிவிட்டு செல்லுங்கள். ஏதாவது ஆகாரம் சாப்பிடும் பொழுது பாபா சாயி உனக்கு அர்ப்பணம் என்று சொல்லிவிட்டு சாப்பிடுங்கள். இது செஞ்சாலே போதும், பாபா வேற எதுவுமே கேட்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு எளிமையின் திருவுருவம். அவருக்கு ஸ்லோகம் என்று சொன்னால் நாம் ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று நம்முடைய தமிழகத்தைச் சேர்ந்த சிவனேசன் சுவாமிகள் இந்த ஓம் சாயி நமோ நமக என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகத்தை வரையறுத்திருக்கிறார். ஆனால் பாபாவை பொறுத்த வரைக்கும் சாயி என்று சொன்னாலே ஓடி வந்து விடுவார். அப்படிப்பட்ட ஒரு எளிமையின் திருவுருவம் சாயி. அவருக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இப்படித்தான் ஸ்லோகம் சொல்ல வேண்டும், அந்த மாதிரியான மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்ற கட்டுப்பாடுகள் இல்லை. அவரே தன்னுடைய வாயால் ஒரு வயதான பாட்டி எனக்கு மந்திர உபதேசம் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி தெருவில் உட்கார்ந்து சாப்பிடாமல் அங்கு தர்ணா செய்யும் பொழுது பாபா அந்த பாட்டியிடம் சென்று, அன்பு தாயாரே, என்னுடைய குருநாதர் என்னுடைய காதில் எந்த விதமான மந்திரத்தையும் சொல்லவில்லை, ஆகையால் மந்திரம் எதுவும் தேவையில்லை, நான் அவரை கண்களாலேயே தரிசித்து அவருடைய ஆத்மாவால் என்னுடைய ஆத்மாவை இணைத்துக் கொண்டிருக்கிறேன், இது போதும் எனக்கு என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கலியுக தெய்வமான பாபாவிற்கு பாபாவை வணங்க எவ்வித கட்டுப்பாடுகளும் எவ்வித வரையறைகளும் அவசியமில்லை. ஜெய் சாய்ராம்.
சாய்பாபாவை வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்குன்னு சில வழிமுறைகள் இருக்கு, அதற்குன்னு சில ஸ்லோகம் இருக்கு, அதற்குன்னு சில பூஜை முறைகள் இருக்கு அப்படிங்கிற நிறைய விஷயங்களை மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மக்களினுடைய நம்பிக்கையில வந்து இதெல்லாம் விட நீங்க சாய்பாபாவை மனசார நினைச்சாலே போதும், அவர் உங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் செய்வார் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் பதிவாகவே நீங்க இந்த பதிவை கொடுத்துருக்கீங்கம்மா.
இதுக்கு காரணம் என்னன்னா, சில பேரால சில பிரசாதங்களை நைவேத்தியம் பண்ண முடியும், சில பேரால அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ண முடியும், சில பேர் திருவுருவச் சிலையை வாங்கி வைக்கிறதுக்கு வசதி இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அந்த வசதி இருக்காது. அப்ப வசதி இல்லாதவர்களிடத்தில் பாபா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதனால எல்லோருடைய உள்ளத்திலும் நான் இருக்கிறேன். பூஜையிலேயே மிகச்சிறந்த பூஜை வந்து மானச பூஜை என்று சொல்வார்கள். மனதால் செய்யக்கூடிய பூஜை. உள்ளத்தால என்னை நினை, நான் ஓடி வந்து உனக்கு உதவுகிறேன். இதுதான் பாபாவுடைய மந்திரம்.
சாய்பாபாவினுடைய வரலாறு குறித்த உங்களுடைய சந்தேகங்கள் என்னவா இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த கமெண்ட்க்கு நம்முடைய அம்மா நமக்கான பல அரிய தகவல்களோடு பல பதில்களையும் தருவாங்க.
நேயர்களுக்கும் ibc bakthi channel நேயர்களுக்கும் பாபாவை குறித்த ஏதாவது தகவல்கள் தெரிய வேண்டியிருந்தால், ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அவற்றை தயங்காமல் கேட்கவும் அடியேனுக்கு தெரிந்த அளவில் அதற்கான விடையை அளிப்பதற்கு பாபாவனுடைய அருளால், அவன் அருளாலே அவன்தாள் பணிந்து என்று சொல்வது போல பாபாவனுடைய அருளால் அதற்குண்டான ஒரு பதிலை தருவதற்கு நாங்கள் ibc bakthi channel மூலமாக தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் இந்த நேரத்தில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஓம் சாய்ராம்.
சாய்பாபாவை பற்றிய பல அன்டோல்டு மிஸ்ட்ரீஸ் எல்லாத்தையுமே நம்ம அம்மா கூட சேர்ந்து நம்மளும் கேட்டுட்டு இருக்கோம். இந்த ibc bakthi சேனல்ல இப்ப சாய்பாபாவுடைய அன்டோல்டு மிஸ்ட்ரீஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சாய்பாபாவினுடைய பிறப்பிலிருந்து அவர் முழுமையடைந்த வரலாறு என்ன, அது எல்லாத்தையுமே நம்ம அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதுவரையும் ibc bakthi சேனலோட ஸ்டே டியூன்டா இருங்க. ibc பக்தியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. V G P Universal Kingdom Family Amusement Park.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.